உங்கள் பேர் சொல்லுங்கம்மா சவுண்டா.
வள்ளிம்மா.
ஊர்?
மானுப்பட்டி.
என்ன தொந்தரவு?
முழங்கால் வலி, இடுப்பு வலி, பாதம் நடக்க முடியல.
சரி. எந்த இடத்த வலியாதோ அந்த இடத்த தொட்டு காமிங்க.
இங்கே
பின்னாடி திரும்புங்க. எந்த இடத்த வலியை தொட்டு காமிங்க. தொட்டுங்க, ஒரு வேலை தொடுங்க. சரி, அடுத்து இப்படி திரும்புங்க. அடுத்து என்ன தொந்தரவுங்க? சரி, மேலே சுட்டுங்க. ஒரு விரலை மட்டும் தொடுங்க. அடுத்து இந்த கால் தொடுங்க. என்ன பண்ணுதுங்க?
வலிக்குது. இங்கே.
சரி.
இங்கே எடுத்து வச்சா கையில் தள்ளி விடுது.
சரி.
கிருன்னு வந்துடுது, தள்ளி விடுது.
அம்மா, நாளைலேருந்து 13 நாள் தொடர்ந்து வரணுங்களாமாங்கம்மா. தொடர்ந்து வரணுங்களாம்மா. வேதனை அதிகமாக இருக்காம்மா. இல்லை வேறு பக்கம் பார்க்குறவங்க பாருங்க. வேப்பமரத்து வேலை பாருங்க. இது எப்போ இருந்திருக்குமா?
3 வருஷம்.
ஆமாம், எங்கள் கணக்குப்படி 9 வருஷம் ஆச்சுங்க. நீங்கள் 2-3 வருஷங்கிறீங்க.
அப்படியா? எனக்கு நம்ம வலிச்சது அது.
ஆ, லேசாக ஆரம்பித்து 9 வருஷம் ஆச்சுங்க. வேப்பமரத்து வேலை பாருங்க. ஹாஸ்பிட்டலில் போய் கேட்கலையா?
கேட்கலைப்பா.
சரி, எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க?
நினப்பு இல்லையே.
அம்மா, நீங்கள் தானே ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கீங்க.
போயிருக்கிறேன்.
அப்போ நினப்பு இல்லைங்கிறீங்க.
மூலச்சத்திரம் போயிருக்கிறேன்.
சரிங்க.
உடன்பேட்டைக்கும் போயிருக்கிறேன்.
உடம்பட்டில் யார்கிட்ட பார்த்தீங்க?
கௌரி வரம் சிவா அப்புறம் இன்னும் 2 வருஷம்.
சரி. சரிங்க. அங்கே எங்கேயுமே எடுபடலைங்களா?
மூலச்சத்திரம் மாத்திரை தான் சக்தியில்.
ஒட்டன்சத்திரமா? சரி.
அவங்க ரெட்டியார் சத்திரம்.
ஒட்டன்சத்திரம் கிறிஸ்டின் தானுங்க அல்லவா?
ஒட்டன்சத்திரம் கிழக்கு.
மூலசத்திரமா? சரி சரி.
இது என்ன வலினே தெரியல. அது
அது சாப்பிட்டோன்னே பரவாயில்லையா?
இல்லைப்பா, அது சாப்பிட்டுட்டே இருந்தாலும் வலிக்க ஏதோ நடக்க இந்த அளவுக்கு நடக்க முடியுது அப்படின்னு சொன்னாங்க.
வலிக்குதுங்களா? சரி. சரி.
இப்படி இங்கே வர போகிறதுக்கு தான் இடைஞ்சலா இருக்குன்னு சொன்னாங்க.
சரி.
நடக்க முடியாது இங்கேருந்து
சரி. இந்த நாளைக்கு 13 நாள் வர சொல்கிறாங்க. 13 நாள் நீங்கள் வந்து மந்திரிக்கணுங்க. உங்களுக்கு மருந்து கொடுக்க சொன்னால் கொடுப்பாங்க. இன்றைக்கி உங்கள் மருந்து வந்து 590 ரூபா கொடுத்து வாங்கிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு வந்து 9வது தடவை வரும்போது மருந்து, அது வரைக்கும் மருந்து இல்லை, வெறும் மந்திரிச்சிட்டு மட்டும் போகணுங்க. நாளைக்கு வரும்போது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து அசலாபர் யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் பச்சை தண்ணி நீங்கள் தெளிச்சு விட்றணும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்தாலும் கை கால் அலம்பிட்டு தான் உள்ளே வரணும். வீட்டில் பச்சை தண்ணி தெளிச்சு விடணும். உங்கள் வீட்டில் என்ன தீட்டு நடந்தாலும் ஏற்றுக்குவாங்க. அடுத்து அசலால் தீட்டு நடந்தது தீட்டாச்சு அப்படின்னா உங்களுக்கு வேதனை அதிகமாகும். சரிங்க.
போகலாங்க.
ஆ.
போயிட்டு வந்து நீங்கள் குளிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி உங்கள் வீட்டை குளிக்க வைக்கணும்.
ஆமாம்.
கை காலை, அதாவது தண்ணியில் 5 விரலால் தண்ணி எடுத்து குளிச்சுக்கணும். சரிங்களா?
ம்.
சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க?
ஆ.
சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க? முன்னா நுழையிற கேட்டுக்கு முன்னாடி சிங்கம் இருக்குங்க. அங்கே 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க?
50 ரூபா வைங்க.
வச்சுருங்க. திரும்பி பக்கம் வந்துடுங்க.
ம்.